வணக்கம். வணக்கம். நான் பேசுறது கேக்குதுங்களா? வணக்கம். வணக்கம். நான் பேசுறது கேக்குதுங்களா? எப்பொருள் யார் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் விண்வெளியில் குடியேறி வாழ்வது சாத்தியம். எவ்வளவு விரைவாக விண்வெளிக்கு குடியேற முடியுமோ அவ்வளவு விரைவாக நம்ம விண்வெளி குடியேறணும். நம்ம வெகு நாட்களாகவே நாம் நாம் வெகு நாட்களாகவே விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கான கருவிகள் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம். அங்கே மின்சார உற்பத்தி பண்ணுறது செலவு குறைவு, இங்கே மின்சார உற்பத்தி பண்ண செலவு அதிகம். அதனால் இந்த மாதிரிலாம் சிந்திக்கணும். அதே மாதிரி ஒரு செயற்கை நுரையீரலை வந்து நம்ம அங்கே உற்பத்தி பண்ணலாம் விண்வெளியில். செயற்கை நுரையீரல்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றி உங்களுக்கு தெரியும். தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப லேசானது. அழுத்தம் குறைய குறைய பூச்சிய வெப்பநிலையில் ஆவியாயிரும், வேக்கம்ல ஆவியாயிரும், அது எக்ஸ்பேன்ஷன் ஆகும். அதை வைத்து கூட நம்ம விண்வெளியில் என்ன பண்ணலாம்னா மின்சாரம் தயாரிக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா 25 டிகிரி மனிதன் வாழ்றதுக்காக டிகிரி இருக்கும், நைட்ரஜன் இருக்கும், ஆக்சிஜன் இருக்கும். அப்புறம் அறையினுடைய வெப்பநிலை வந்து 25 டிகிரி 25 டிகிரி இருக்கும். இது ப்ரெஷர். இது ஒரு அட்மாஸ்பியர், அதாவது உள்ளே இருக்கிற ஸ்பேஸ் அட்மாஸ்பிக் ப்ரெஷர், விண்வெளி வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ப்ரெஷர். இந்த ப்ரெஷர் தான் ஒரு நார்மல் மனிதன் வாழ்ந்து பழகியிருக்கான். அவுட்டர் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ப்ரெஷர். அங்கே வந்து வேக்குவம், முழு வெற்றிடம் தான். கடுமையான வெப்பமாக இருக்கலாம். ரொம்ப தூரம் போக போக நமக்கு ஒரு 400 கிலோமீட்டரில் வந்து வெப்பம் தான் இருக்குது. ரொம்ப தூரம் போக போக தான் உங்களுக்கு கூலிங்காக இருக்கும். அது ஸ்பேஸ் அப்சல்யூட்லி வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதில் கூட எலக்ட்ரிசிட்டி எடுக்கலாம். ஏன்னா மனிதன் விண்வெளியில் போய் வாழ்வது உறுதியாகி போச்சு. தாவரங்கள் முளைக்க ஆரம்பிச்சு. தாவரங்கள் இருட்டிலே முளைக்கும். தாவரத்தை வந்து சில தாவரங்கள் வெளிச்சத்திலே முளைக்கும், சில தாவரங்கள் சூரிய வெளிச்சமே தேவையில்லை. ஏன்னா விண்வெளியில் சூரிய வெளிச்சம் கிடையாது. சூரிய வெளிச்சம் இல்லாமலேயும் தாவரம் வளரும், சூரிய வெளிச்சம் இருந்தாலும் வளரும். ஆனால் அதுக்கு தேவை மின்காந்த அலைகள் தான். ஏன்னா கீழிருந்து மண் வந்து ஒரு பிடிமானம் தான், அது ஈர்ப்பு விசை தேவையில்லை. ஈரச்சத்து எங்கே இருக்குதோ அல்லையில் போயிட்டே இருக்கும். அதுக்கு நேரடியாக கீழே இறங்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணியை உறிஞ்சி மேலே கொண்டு போறதுக்கு மட்டும்தான் அது ஈர்ப்பு விசையை பயன்படுத்தும். எதிர்காலத்தில் இருக்கிற தண்ணியை வச்சுட்டே உயிர் வாழும். அப்படியெல்லாம் நம்ம உடம்புல இருக்கு. இதனால சித்தர்கள் அட்டமா சித்துங்கன்னாங்க, அட்டமா யோகம்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்ம உடம்பை வந்து ஜீரண நீரை நிறுத்தி பழக வேணும். மன ஆசைகளை விட்டீங்கன்னா தான் ஜீரண நீரை நிறுத்தி பழக முடியும். உணவாசை, குறிப்பாக உணவாசை இருக்கக்கூடாது.
மனுஷன். மனுஷன்.
உணவு ஆசை இருந்தாவே நீங்கள் வந்து ஜீரண நீர் நிறுத்த முடியாது. இது படிப்படியாக 6 மாசத்துல நீங்கள் கொண்டு வந்துடலாம். படிப்படியாக 6 மாசத்துல கொண்டு வந்துடலாம். நான் பேசுறது கேட்குதுங்களா? நீங்கள் பேசுறத கேட்கல. படிப்படியாக 6 மாசத்துல நம்ம கொண்டு வந்துடலாம். உங்களுடைய ஏதாவது உணவுங்கிறது ஆசைன்னு தெரிஞ்சு போச்சு. தாவரத்துக்கு எந்த ஆசையும் கிடையாது. நம்ம தாவரத்திலிருந்து தோன்றி வந்திருக்கிறோம், நமக்கு ஆசை தேவையில்லை. மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஜீரண நீரை நிறுத்தி பழகணும். இந்த உடம்பு ஈர்ப்பு விசை இல்லாமலும் இயங்கும். இப்போ தாவரங்கள் வந்து தாவரங்களுக்கு உடற்பயிற்சி தேவையில்லை. தவறுதலாக உடம்புக்கு உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுவும் வெள்ளைக்காரனுடைய தப்பு. விண்வெளியில தாவரங்கள் முளைக்குது.
வெந்தயம் முளைக்குது, அப்புறம் சோளம் முளைக்குது, பருப்பு வகைகள் முளைக்குது, எல்லாம் புரதம் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா இருட்டிலே முளைக்குது, வெளிச்சத்திலே முளைக்குது. காளானுக்கு பார்த்தீங்கன்னா மரச்சக்கை இருந்தால் போதும், மண்ணு கூட தேவையில்லை. மரச்சக்கை காளான் பார்த்தீங்கன்னா மரச்சக்கை, இத்து போன மரச்சக்கை, இத்து போன வைக்கோல் போல், வைக்கோல் paddy, dry paddy straw, dry paddy straw, அதாவது வைக்கோல், வைக்கோல்னு சொல்லக்கூடிய வைக்கோல் கோலா இருக்கு, வைக்கோல், அந்த வைக்கோல் இத்து போன வைக்கோல், இத்து போன மரச்சக்கை இருந்தனாவே அதிலிருந்து என்ன பண்ணிக்கும், இருட்டிலே முளைக்கும். இருட்டில் காளான் முளைக்குது இல்லையா, இன்னும் இருட்டில் தான் காளான் முளைக்குது. நிறைய பேர் சூரிய வெளிச்சத்தில் முளைக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. காளான் வந்து இருட்டிலே முளைக்கும், அது இருட்டில் தான் முளைக்கும். காடுகளில் பார்த்தீங்கன்னா காளான் முளைச்சிருக்கும். கடுமையான இருட்டு, கடுமையான இருட்டில் கடுமையான இடி, கடுமையான மின்னல் அடிக்கிறப்போ சரியான ஈரப்பதம் இருந்து சரியான தாவர குப்பைகள் இருந்துன்னா குப்புன்னு அப்படியே முளைச்சிரும். ஒரே நாளில் அந்த காளான் வந்து மேலே முளைச்சிரும். ஒரே நாளில் அவ்வளோ எனர்ஜி வந்துடும். அது எப்படி ஒரே நாளில் காளான் அப்படி முளைச்சிது? 100 கிராம் 50 கிராம். மனிதன் வளர்க்கிற காளான் வந்து மெல்ல மெல்ல வளர்ந்துட்டு வரும். ஆனால் இயற்கையாக முளைக்கிற காளான் பார்த்தீங்கன்னா ஒரே இரவுல குபீர்னு முளைச்சிடும். அது 5 கிராம் 10 கிராம், அதிகபட்சமாக 50 கிராம் 30 கிராம் காளான்லாம் இருக்குது. 30 கிராம் காளான் ஆச்சரியமா இருக்குது. 30 கிராம் காளான்னு சாதாரண விஷயம் இல்லை. 10 கிராம் காளான்லாம் இருக்குது. மொட்டு காளான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து வளர்ப்பு காளான், அது இருட்டில் தான் வளருது. கடுமையான குளிர்ச்சியும் கடுமையான இருட்டில் அது வளருது. ஊட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா காளான், மொட்டு காளான் வளருது. கொடைக்கானலில் மொட்டு காளான் வளருது. தரையில் கூட சிப்பி காளான் முளைக்குது. இதெல்லாம் வந்து சூரிய வெளிச்சம் அதுக்கு தேவையில்லை, இருட்டு தான். குடிசையில் போட்டுக்குவாங்க, இருட்டில் போட்டுருவாங்க. நேரடி சூரியன் பட்டால் அது காஞ்சி போயிட வராது. ஏன்னா அது இருட்டு தான் தேவை. அதே சாதாரண பச்சையம் அடிப்படையாக கொண்டது, அதெல்லாம் பச்சையம். குளோரோஃபில் அடிப்படையாக கொண்டதெல்லாம் சூரியனை தாங்கி சூரியனை எதிர்பார்த்து வாடும். Melanocyte, melanin, melanocyte, serotonin, melanocyte இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருட்டில் காமா கதிர்களை உணவாக எடுத்து வாழும். இப்படி இது இந்த மாதிரி தன்மையெல்லாம் அந்த டிஎன்ஏ எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. காளான்ல இருக்கிற டிஎன்ஏ நம்மகிட்ட இருக்குது. நமக்கு மெலனோசைட் இருக்குது, செரோட்டின் இருக்குது, குளோரோஃபில் இருக்குது, எல்லாம் நம்ம உடம்புல இருக்குது. எல்லாமே எல்லா ஆற்றலையும் நம்ம உடம்புல வச்சிருக்குது. எந்த சூழலையும் மனிதன் சாகக்கூடாது என்பதற்காக நம்ம மூச்சை கட்டுப்படுத்த முடியும். மூச்சை வெளிநிறுத்தி பழக முடியும். மூச்சை வெளிநிறுத்தி பழக ரொம்ப எளிமை. ஆனால் வெளியிருந்து தான் மூச்சு உள்ளே போகுது. நம்ம பிறக்கும் பொழுது நம்ம உள்ள கருவில் 8-9 மாதம் இருக்கிறப்போ, 9 மாதம் 9.5 மாதம் இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா சுவாசமே நமக்கு கிடையாது. பிறந்ததுக்கு அப்புறம் தான் வெளியிருந்து காற்று உள்ளே போகுது. அப்போ ஆசைகள் வந்துருச்சு. அப்போ இருந்து ஆசை எப்போ காற்று உள்ளே போச்சோ அப்போ இருந்து ஆசைகள் வந்துருச்சு. அப்புறம் தாயிட்டிருந்து பாலை எதிர்பார்த்து, தாய்ப்பாலை எதிர்த்து பழகுறோம். அந்த குடிச்சு குடிச்சு வளர்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம், 1.5 வருஷத்துக்கு அப்புறம் அம்மா என்ன தப்பு பண்ணுறான்னு பார்க்கணும். அம்மா வந்து சரியான உணவு கொடுத்தான்னா நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆனால் இன்னைக்குள்ள எல்லா அம்மாக்களும் தவறான உணவு தான் கொடுக்குறாங்க. குறிப்பாக ருசி பண்டத்தை மட்டும் கொடுத்து குழந்தைகளை சாவடிச்சிடுறாங்க. அது நடிகைகளும் அப்படித்தான். குறிப்பாக நடிகைகள்லாம், நடிகர் நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா தவறான உணவு தின்னுட்டு அத்தனை உள்ள பெருங்குடல்ல பூரா அழுக்கு நிறைந்த உணவை சாப்பிட்டு அத்தனை பேரும் கெட்டு போய் கிடக்குறாங்க. நடிகர்கள், நடிகைகள், அரசியல்வாதிகள் அத்தனை பேரும். இன்னைக்கு விவசாய பெருமக்களே அந்த உணவு பாதையை பெருங்குடலை கெடுத்து வச்சு கொடிய நோய்க்கு ஆளாயிருக்காங்க. விவசாயிகளே கொடிய நோய்க்கு ஆளானா அவங்க யாரை காப்பாற்ற முடியும்? சிந்திச்சு பாருங்க. விண்வெளியில் குடியேற நேரம் நெருங்கி விட்டது. எல்லா பசங்களும் கல்லூரி மாணவர்களும் விண்வெளி பற்றி சிந்திங்க. விண்வெளி வாய்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. நானும் விண்வெளி பற்றி நிறைய 10 வகையான கண்டுபிடிப்பு வச்சிருக்கேன். வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி எல்லாம் சொன்னதுதான். அந்த விஞ்ஞானி சொன்ன பல கண்டுபிடிப்பை நான் வச்சிருக்கிறேன். மெல்ல மெல்ல எல்லாம் சொல்றேன். விண்வெளியில ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி மின்சாரம் எடுக்கலாம். விண்வெளியில செராமிக் காந்த செந்தூரம், மைய செந்தூரத்தை பயன்படுத்தி மின்சாரம் எடுக்கலாம். அது செயற்கையான நுரையீரல், வெட்ட வெளியில ஒரு நுரையீரல், பூமிக்கு இந்த விண்வெளி நிலையத்துக்கு ஒரு இணைப்பு. அதில் அந்த அந்த நுரையீரல் என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி தான் மேட்ரு. தண்ணிங்கிற விஷயத்தை உள்ளே கொடுத்துட்டோம்னா அது வந்து ஸ்பீடாக எக்ஸ்பேண்ட், ஸ்பீடாக விரிஞ்சு வரும். விரிஞ்சு வர்றப்போ நேராக ஸ்பேஸ் ஸ்டேஷன் நோக்கி வரும். வர்ற இடத்துல நாம் வந்து காற்றாடி வச்சுட்டோம்னா மின்சாரம் எடுத்துடலாம். தண்ணி அப்படியே சேவ் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட 10 HP 20 HP எடுக்கலாம்.
10 HP motor அவ்வளோ பயங்கர ஸ்பீடு, நினச்சி கூட பார்க்க முடியாது. மணிக்கு எத்தனை மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் வரலாம். அந்த வேகத்தை ஃபேன் சுற்றுச்சுன்னா எத்தனை எடுக்கலாம் தெரியுமா உங்களுக்கு? ஸ்பேஸ் எக்ஸ்பேன்ஷனுங்கிற சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான மாலிகூல், அதை உடைச்சிரும். ஹைட்ரஜன் உடனே என்ன ஆகுனா அந்த ப்ரெஷர், ஜீரோ ப்ரெஷருக்கு ஹைட்ரஜன் ஆகி ரெண்டாக எக்ஸ்பேண்ட் ஆகும், தூள் தூளாக எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ வர்ற ஸ்பீடு 300 கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கலாம். குறைஞ்சபட்சம் 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வரும். 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு ஃபேன் அடிச்சு இருந்தாங்க 16 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர், 9 கிலோமீட்டர் ஸ்பீடுலேயே மின்சாரம் தயாரிக்க முடியும். விண்டு டர்பைன் இது பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் ஸ்பீடர் வரும். சாதாரண விஷயம் இல்லை, கற்பனை பண்ண முடியாது. எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது, எவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆகையினால நான் வந்து விண்வெளியில் குடியேறது சாத்தியம்தான். எல்லாம் சிந்தினீங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. வீணா வெள்ளைக்காரன் சொல்கிறத கேட்காதீங்க. வெள்ளைக்காரன் சொல்கிறதுக்கு போனீங்கன்னா உங்களை சாவடிச்சிருவான். எப்போ வெள்ளைக்காரன்ட்ட போகணும், வெள்ளைக்காரன் மருத்துவர்கிட்ட போகிறீங்களோ எப்போ போகணும்னா வெளியே ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா அது வெள்ளைக்காரன் மருத்துவர்கிட்ட போங்க. உள்காயங்கள், அது புற்றுநோயாக இருந்தாலும் சரியே, அது சக்கரை நோயாக இருந்தாலும் சரியே, மனநோயாக இருந்தாலும் சரியே, எந்த நோயும் உடம்புல சொல்லக்கூடிய வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய 51 வகை நோய்களாக இருந்தாலும் சரி, மனநோய்கள் எத்தனை மனநோய்கள் வந்து ஒரு 60 வகையான மனநோய் இருக்குது. உடம்பை பற்றி 51 வகையான கொடிய நோய்கள் இருக்குது. இந்த நோயெல்லாம் சரி பண்ணணும்னா வெள்ளைக்காரன்ட்ட போகாதீங்க. குறிப்பாக பிரிட்டிஷ் மெடிக்கல் சொல்கிறது கேட்காதீங்க, தவறு. 15 வயசுக்கு மேலே அனைவரும் உணவாசி விட்டுறணும். 15 வயசுக்கு மேலே எல்லாரும் பெருங்குடலில் ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். அப்புறம் காற்று நீருடைய வாழி பழகணும். விண்வெளி சக்தியை வாழ்ந்து விண்வெளி எங்கேயும் போய் பரவணும். இதுதான் இயற்கை நோக்கம், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அங்கே போய் இனப்பெருக்கம் செய்து அங்கே போய் வாழணும். சண்டை சச்சரவு இங்கே பூமியில் எப்போ பார்த்து சண்டை சச்சரவு போராட்டம். அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் ஊழல்வாதிகள். இந்த பூமியில் இன்னும் வாழ்வதற்கு வாய்ப்பும் கிடையாது. நம்ம உணவு பழக்கத்தின் காரணமாக கடலவே கெடுத்தாச்சு. உணவு பழக்கம் இல்லாதவன் யாரும் கிடையாது. பகுத்தறிவாதியும் நாட்டை குட்டிச்சவராக்குறான், மதவாதியும் நாட்டை குட்டிச்சவர், எல்லாம் தின்னி பண்டாரங்கள். பகுத்தறிவாதிகளும் தின்னி பண்டாரங்கள், மதவாதிகள் அதை விட தின்னி பண்டாரங்கள், அரசியல்வாதியை விட மதவாதிகள் பண்ற அட்டூழியங்கள், ஏகப்பட்ட கொலைகள். மதவெறி பிடித்த மதவாதிகள் தான் நாட்டவே குட்டிச்சவராக்குறாங்க. அரசியல் வெறி பிடிச்சவங்க நாட்டை குட்டிச்சுவராக்குறாங்க. சாதி வெறி பிடிச்சவங்க நாட்டை குட்டிச்சவராக்குறாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையில கிடையாது. நாம் விண்வெளிக்கு தப்பிச்சாக வேண்டும், வேறு வழியே இல்லை. சிந்திங்க, செயல்படுங்க. நன்றி.